ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள கோயில் ஒன்றில் பணியாற்றும் அர்ச்சகர்கள் மதுபோதையில் ஆபாச நடனமாடும் காட்சிகளும் பெண்கள் மீது விபூதி அடித்து அத்துமீறி செயல்படும் காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட பெரிய மாரியம்மன் கோயிலில் 28 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்காக கடந்த 16ஆம் தேதி முகூர்த்தக்கால் நடப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோயில் உதவி அர்ச்சகர் கோமதி விநாயகம் என்பவர் கும்பாபிஷேக பணிக்கு வந்துள்ள அர்ச்சகர்களுடன் சேர்ந்து ஆடும் ஆபாச நடன காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உதவி அர்ச்சகர் கோமதி விநாயகம் உள்ளிட்ட 4 பேரும் கோயிலிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாகவும் அர்ச்சகர் சுந்தர் மீது கும்பாபிஷேகத்திற்கு பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கோயில் தக்கார் தெரிவித்தார்.
ஓம் நம சிவாய.